அனைவருக்கும் வணக்கம். ஏஎன் குக்கிங் கிச்சன்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி காலை டிஃபனுக்கு இட்லிக்கு சூப்பரான சட்னி ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்னு வாங்க பார்க்கலாம். 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 பல் பூண்டு, கத்தரிக்காய் ஒன்று, பெரிய கத்திரிக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி. இப்போ இதெல்லாம் அப்படியே வதக்கிக்கலாம். வாங்க, எண்ணெய் சட்டி அடுப்பில் போட்டாச்சு. இப்போ அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். போதும் இது வதக்கிறதுக்கு. இப்போ அதோட ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு வரமிளகாய் ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை எடுத்து ரெண்டாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் தெறிக்கும், அதனால் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்குவோம். பச்சை மிளகாயும் போட்டுக்குவோம். வரமிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஓரளவு வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை, கத்தரிக்காய், எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கணும் கத்தரிக்காய்.
இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது போட்டுக்கலாம், அப்புறம் வந்து கூட போட வேண்டியதில்லை, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி கத்திரிக்காயெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா தக்காளி கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினோடனே அரைச்சி தாளிப்பு போடுவோம். இங்கே பாருங்கள், காலையிலே சாமி கும்பிட்டாச்சு. நான் டெய்லியும் காலையிலே சாமி கும்பிட்டா தான் எனக்கு, இல்லைன்னா அது ஏதோ ஒரு குறை மாதிரியே தெரியும். நெய்வேத்தியம் இன்றைக்கி எதுவுமே வைக்கலை. கொஞ்சோண்டு திராட்சை இருந்துச்சு, காஞ்ச திராட்சை, அதை மட்டும் சின்ன கிணத்துல வச்சுருக்கேன் தட்டில். பாருங்கள், இவங்களுக்கும் டெய்லியும் விளக்கு ஏற்றிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் விளக்கை அமர்த்தி வச்சுட்டேன், கொஞ்சம் நேரம் தான் எரிஞ்சிச்சு. இவங்களுக்கும் தண்ணியெல்லாம் வச்சு டெய்லியும் விளக்கு ஏற்றிடுவேன். இங்கே வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், இட்லி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வதக்கின கலவையெல்லாம் மிக்சி சாரில் மாற்றியாச்சு. இப்போ அதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வருவோம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்க முடியும் போட்டது. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்குவோம். ஒரு சின்னோண்டு கடாய் தான் வச்சுருக்கேன், அதில் தாளிப்பு போட்டு ரெண்டத்தை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். தாளிப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, தாளிப்பு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து எடுத்து அதில் ஊற்றிக்குவோம் சட்னியில். சட்னி ரெடி ஆகிட்டு இட்லியும் வந்துட்டு இப்போ இட்லி எடுப்போம். பாருங்கள், இட்லி சட்னி. இதை கத்தரிக்காய், தக்காளி, வெங்காயம் வச்சு சட்னி அரைக்கிருக்கேன். பாருங்கள், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமாண்டில் தெரிவிங்க. லைக் போட மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். எதுலையாவது ஒன்றில் சொத.